ஓம் சிவாய் அன்பு நண்பர்களே முதல் நாள் பயிற்சி செஞ்சு முடித்ததுக்கப்புறம் ரெண்டாம் நாள் எப்படின்னா ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போகிறேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போய் ஒரு அஞ்சு நாளில் ஒரு செட்டாக பயிற்சி வந்தோடனே காலையில் எழுந்திரிச்சோடனே அந்த செட்டாக பயிற்சி பண்ணதுக்கப்புறம் எப்பயும் போல் நீங்கள் வேலைக்கு போகலாம் இல்லாமல்லாம் சாப்பிட்லாம் என்ன பண்ணலாம் அப்போது நம்ம எப்படி வந்து இஸ்லாமியர் தொழுகை பண்ணுறாங்க வெள்ளிக்கிழமையான கோயில் போகிறோம் சாப்பிட்றோம் பசிச்சா சாப்பிட்றோம் அது மாதிரி வாழ்நாள் முழுவதும் இந்த சுவாச பயிற்சியை செய்ய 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 நீங்கள் ஒரு மாதம் செஞ்சாலே பாருங்கள் உடம்புல இருக்கிற பியூரிஃபிகேஷன் கிடைக்கும் அப்போ அது எப்படி தெரியும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சளி பிடிக்கும் தலை வலிக்கும் சில இடங்களில் வலிக்கும் காய்ச்சல் வரும் இதெல்லாம் பண்ண பண்ண பியூரிஃபிகேஷன் நடக்குதுன்னு அர்த்தம் பண்ண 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 உடம்பில் இருக்கின்ற கபமான யமசக்தி யமசக்தி கபத்தைத்தான் யமம் என்று சொல்கிறேன் மலம் மலம் என்றால் ஆங்காங்கே இருக்கின்ற விஷ சக்தி எல்லாம் வெளியே போயிடும் அப்போ ரூல் என்ன ஃபஸ்ட் நாள் பயிற்சி சொல்லி கொடுத்தேன் ஃபஸ்ட் நாள் பயிற்சி என்ன பண்ணோம் அப்போ ரெண்டாம் நாள் என்ன பண்ணுறேன் ஃபஸ்ட் நாள் பயிற்சி பண்ணிக்கணும் நல்லா கையை தேய்ச்சிட்டு என்ன பண்ணுறேன் கண்ணை நல்லா இது பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கண் வந்து வெளியிலேருந்தால் எனர்ஜி எடுக்கும் எந்த அளவுக்கு கண்ணை சுழட்டுறோமோ கண் கழுவி கூட வாங்கி நல்லா தண்ணியை இது பண்ணி கழுவலாம் கண் கழுவி அமேசானில் வைக்கும் வாங்கி கண்ணை கழுவம் டெய்லி வந்து கண் கழுவுற டைம் காலையில் ஒரு சாயந்தரம் பண்ணால் லிவர் நல்லா பூஸ்டப் ஆகும் இது ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கங்க ரெண்டாவது மேலே பிராணனையும் அபானை வெளி வெளிமூச்ச பிரச்சனை இருந்தால் சரி பண்ணி இப்படி பண்ணுறது பண்ணிவிட்டு அடுத்த என்ன பண்ணேன் காது நூறு பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குது அற்புதமான காதை மசாஜ் பண்ணிட்டே இருந்தாலும் ஒபிசிட்டியே வராது ஒபிசிட்டி இருந்தாலும் காதை வந்து நல்லா மசாஜ் பண்ணிட்டே இருக்கிறேன் உங்களுக்கு ஆயில் போட்டு மசாஜ் பண்ணி இப்படி பண்ணால் போதும் வாரத்துக்கு ஒருக்கா ஆயில் போட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணுங்க பண்ணிட்டு கழுத்துக்கு எக்ஸசைஸ் பண்ணுறேன் சிவனு இழுக்கிறேன் கேத்துப்பா காத்தே சிவோன்னு மைண்டுக்குள்ளே நினைக்கிறேன் இஸ்லாமியர் இருந்தால் அல்லாஹ் இதுலேயே என்ன பண்ணுறோம் மந்திரத்தை நினைக்கிறோம் அப்போ அது ஒரு மெடிடேஷன் தான் அடுத்து என்ன பண்ணுறேன் கடைவாய் கட்டிட்டு இப்படி அஞ்சு தடவை பண்ணிவிட்டு இப்படி கூட பண்ணலாம் கண்ணை மூடி பண்ணலாம் சிவோன்னு போது ஹம்முன்னு வருது சிவோன்னு போது ஹம்முன்னு வருது நினைச்சிட்டு பண்ணிட்டு இப்படி கூட பண்ணலாம் இப்படி வச்சுட்டு நம்ம மூச்சு அதிகப்படுத்தி எக்ஸ்பேண்ட் பண்ணுற லங்ஸை இது ஃபஸ்ட் நாள் எக்ஸசைஸ் முடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ற ரிலாக்ஸ் பண்ணிட்டு உயிர் நாடியை கண்டறிதல் இதுதான் சித்தர்களுடைய மகா ரகசியம் அவரவர்களுக்கு ஒவ்வொரு நிலையை பொறுத்து மனநிலையை பொறுத்து உயிர்நாடி இடத்தை பொறுத்து உயிர் நாடி கர்மவனையை பொறுத்து உயிர் நாடி கிரகங்களை பொறுத்து உயிர் நாடி மாறிக்கொண்டே இருக்கும் இதுதான் சுவாச நாடியோட மகாரகசியம் இடம் பொருளறிந்து அந்த உயிர் நாடி மாறும் உயிர்ப்பு என்பது அந்த வாசி என்பது இடத்துக்கும் தகுந்தாற்போல் மாறுவது தான் நாடி அது என்னென்னா ஒன்று அகலமாக ஓடும் ஒன்று கம்மியாக ஓடும் கம்மியாக ஓடுறது உயிரற்ற நாடி ஓடாத பகுதி உயிரற்ற நாடி அப்போ ரெண்டு மூஞ்சுக்கு இருக்குது ஓடிட்டுருக்கு நான் என்ன பண்ணுறேன் ஒரு மூக்கு ஃப்ரீயாக இருக்கான்னு செக் பண்ணணும் வேலுங்கள் தான் தடை இருக்கக்கூடாது அதுக்கு பேர் தான் உயிர் நாடி உயிரற்ற நாடியதை சூன்யம் என்று சொல்வார்கள் உயிரற்ற நாடி ஓடாத பகுதி பாதியாக ஓடுறது கம்மியாக ஓடுறது அடைக்கிறது எல்லாத்துக்கு பேர் சூன்யம் என்று சொல்வார்கள் அப்போ எப்படி பண்ணணும் ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் மூக்கு உயிர் நாடியான்னு நான் டெஸ்ட் பண்ணுறேன் ஃபஸ்ட் அப்போ என்ன பண்ணுறேன் இந்த மாதிரி இந்த மாதிரி முத்திரையும் வைக்கலாம் இல்லை நார்மலாக வச்சு பழகுங்க கஷ்டப்பட வேணாம் இந்த மாதிரி முத்திரைங்கிறது எதுக்கு அப்படின்னா நாடி சுத்திக்காக பண்ணுறது லெஃப்ட் ரைட் பண்ணுறது இப்படி பண்ணி கொஞ்சம் பழகணும்னா இது ஏன்னா காற்று ஆகாயத்தை மடக்கும்போது சலனமானது மைண்டு கண்ட்ரோலில் வருங்கறக்காக பண்ணுறது அப்போ மூச்சோடு மனம் வந்து அலைபாயும் பொழுது கரெக்டாக கண்ட்ரோல் வரும் அதனால் இந்த முத்திரை பண்ணலாம் அதனால் நார்மலாக என்ன பண்ணுறேன் ஃபஸ்ட்டு இப்படி பண்ணி பழகுங்க எனக்கு அடைக்குது அப்போ லெஃப்ட் அடைக்குதுன்னா அது உயிரற்ற நாடி அது சூன்ய நாடி அடைக்குது இது அடைக்கல அப்போ எனக்கு உயிர் நாடியது ரைட்டு இப்பதைக்கு நான் பேசுகிற டயத்தில் இந்த வீடியோவில் பேசுகிற டயத்தில் எனக்கு ரைட் சைடு நாடி உயிர் நாடி அப்போ என்ன பண்ணுறேன் லெஃப்ட் சைடு பண்ணி வச்சுட்டு லெஃப்ட் அடைச்சிக்கிறேன் அப்படியே சக் பண்ணி இழுக்கிறேன் வயிற்றில் இருக்கிற காற்றை சுருக்கிக்கிற வயிற்ற அப்படியே போது வெளியே வந்துடும் காற்று எவ்வளோ இழுக்க முடியுமோ இழுத்து ஹோல்டு பண்ணாமல் ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணலாம் இப்படி ஒரு அஞ்சு மறுக்கா ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் இப்படி பண்ணலாம் என்ன உயிர் நாடி இது உயிரற்ற நாடி அப்போ உயிர் நாடியில் இழுத்து உயிர் உள்ள நாடியிலேயே விடுறேன் இது ஒரு நாடி சுற்றி ஒரு பகுதி இப்படி வந்து ரைட் சைடு பண்ணும்போது லெஃப்ட் சைடு பூரா எங்கும் ஒருத்தருக்கு வந்து லெஃப்ட் சைடு உயிர் நாடியாக இருந்தால் அதில் இப்போ பிரீத்தியம் பண்ணால் ரைட் சைடு பூரா ஆக்டிவேட் ஆகும் அது நான் பின்னாடி ரகசியங்கள் வரும் அப்போ நம்ம ரூல் என்ன ரெண்டாம் நாள் ஃபஸ்ட் நாள் எக்ஸசைஸ் ப்ரீத்திங் எக்ஸசைஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு ரிலாக்ஸாக உட்காந்துட்டு உயிருள்ள நாடியை கண்டுபிடிக்கிறோம் அந்த உயிருள்ள நாடியில் அதுலேயே இழுக்கிறோம் அதுலேயே விடுறோம் அதுலேயே இழுக்கிறோம் அதுலேயே விடுறோம் அப்போ என்ன பண்ணுறேன் மூச்சை விட்டுறேன் வெளிய விட்டுட்டு பலூன் ஊதுற மாதிரி நினச்சிக்கோங்க பலூன் ஊத அதாவது பலூனாக இப்படி ஊதுறோம் ஆனால் நம்ம பலூன் காற்று நம்ம ஒரு பலூனாக நினச்சிட்டு வயிறு வந்து நிரம்பர மாதிரி வயிறை நிரம்பரமாக நினச்சா லங்ஸ் நிரம்பும் லங்ஸ் கீழ் நோக்கி போகும் உதறவுதான கீழ் நோக்கி போகும் இது ஒரு மெத்தட் உயிர்நாடியில் எடுத்து உயிர்நாடி பண்ணுறது இதே இதை அதிகமாகவும் என்னவெல்லாம் இழுக்கலாம் எப்படி பண்ணுற பாருங்கள் மூச்சை விட்டுட்டேன் டச் பண்ணி இழுக்கிறது மூச்சு இழுக்கும்போது அமத்தம்பது இழுக்கிற நிறைய இழுக்கு பாருங்க ஒரு பிரேக் கொடுத்தோம்னா என்ன அது வண்டி என்ன குப்புன்னு போகுதுல அது மாதிரி அந்த கான்செப்ட் தான் இதுன்னு ஆடி சுத்தி அப்போ ரைட் சைடில் பண்ணால் லெஃப்ட் சைடு பூரா கழுத்து கீழே லெஃப்ட் சைடு கூட ஆக்டிவேட் ஆகும் இது ரெண்டா நாள் பயிற்சி இது காலையில் ஒரு பதினஞ்சு தடவை பண்ணலாம் அஞ்சு அஞ்சு கேப் விட்டு ஒரு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்து பண்ணலாம் மத்தியானம் பண்ணலாம் சாயந்தரம் பண்ணலாம் எம்டி ஸ்டோமக்கில் தான் பண்ணணும் ஏன்னா வயிறு காலியாக இருக்கும்போது பண்ணால் தான் பிராணம் அக்செப்ட் பண்ணும் நல்லா ஜீ நல்லா தன் சாப்பிட்டு போட்டு பண்ணுனா ஹார்ட் ஆல்ரெடி எங்கிட்டு பண்ணக்கூடாது கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி குடிச்சு கூட பண்ணலாம் நன்றி